ஹாய் ஹலோ வீவர்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டிடிடியிலிருந்து கிடைச்சிருக்கக்கூடிய லேட்டஸ்ட் அப்டேட் என்னென்னு பார்க்கலாம். நேற்று மார்ச் மாதம் 5ஆம் தேதி ஸ்ரீ ஏவி தர்மாரெட்டி அவர்கள் ஆல் டிபார்ட்மெண்ட்ஸில் இருக்கக்கூடிய சீனியர் ஆஃபீஸர்ஸ் மற்றும் ஹெட்ஸு இவங்களெல்லாம் அழைச்சி ஒரு கோஆர்டினேட் மீட்டிங் வந்து டிடிடியில் இருக்கக்கூடிய அன்னமயா பவன் பில்டிங்கில் வந்து நடத்தியிருக்காங்க. இந்த கோஆர்டினேட் மீட்டிங்கில் ரெண்டு முக்கியமான அப்டேட்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த ரெவ்யூ அரேஞ்ச்மெண்ட்ஸ் என்னென்னு பார்க்கலாம். வருகின்ற மார்ச் மாதம் 25ஆம் தேதி வருஷம் ஒரு முறை மட்டுமே நடைபெறக்கூடிய தும்புரதீர்த்த முக்கோட்டி விழா பற்றிய டீட்டெயில் தான் ஃபஸ்ட்டு டீட்டெயில். இது பங்குனி மாதம் பௌர்ணமி நாளில் வந்து நடைபெற போகுது. அன்று ஈவினிங் வந்து கருட சேவையும் வந்து நடைபெறும். இந்த தும்புரதீர்த்தம் முக்கோட்டி விழா பற்றி ஒரு சில நியூஸ் வந்து உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த தீர்த்தத்தில் அதுவும் பங்குனி மாதம் பௌர்ணமி இந்த நாளில் நடைபெறக்கூடிய தும்புரு தீர்த்தத்தில் வந்து நீராடுபவர்களுக்கு மலையப்ப சுவாமி பரமபதம் அளிப்பதாக வரமளிச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஆரம்ப காலத்தில் இந்த தும்புரு தீர்த்தம் வந்து கோண தீர்த்தம்னு சொல்லி அழைக்கப்பட்டிருக்கு. சர்வபத்ரன் அப்படிங்கிற அசுரன் வந்து பங்குனி மாதம் பௌர்ணமி நாளில் இந்த தும்புரு தீர்த்தத்தில் நீராடி மோட்சம் அடைந்ததாக புராணங்களும் வரலாறுகளும் வந்து சொல்லுது. திருமலை திருப்பதியில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு 66,000க்கு கோடிக்கும் அதிகமான தீர்த்தங்கள் வந்து இருக்குது. அதில் ஒரு 7 தீர்த்தங்கள் மட்டும் முக்கியமான தீர்த்தங்களாக கருதுகிறாங்க. அது என்னென்னா புஷ்கரணி, தும்புரு தீர்த்தம், ராமகிருஷ்ண தீர்த்தம், கோகர்மா, ஆகாசகங்கை, பாபவிநாசம், சக்கர தீர்த்தம். இந்த 7 தீர்த்தங்களும் புனிதமான தீர்த்தங்களாக கருதுகிறாங்க. அதில் இரண்டாவதாக இருக்கக்கூடிய இந்த தும்புரு தீர்த்தத்தில் தான் விழா வந்து செலிப்ரேட் பண்ண போகிறாங்க. இந்த விழா அன்னைக்கு டிடிடி வந்து சில ரூல்ஸ் அண்டு ரெகுலேஷன்ஸும் கொடுத்துருக்குறாங்க. அதாவது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஃபிசிக்கலி ஃபிட்டாக இருக்கிறவங்க மட்டும் அந்த ஃபுட்பாத் வந்து ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா இந்த இடத்துக்கு போகிறது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இது வந்து ஒரு சேஷலம் மலைப்பகுதியில் வந்து இருக்கக்கூடிய ஒரு தீர்த்தம். சேசலம் அப்படிங்கிறது பசுமையான காடுகளும் ஆழமான காடுகள் வந்து நிறைந்த ஒரு பகுதி தான் இந்த சேஷலம் காடு. இந்த இடத்துக்கு போகிறது வந்து நம்ம ட்ராவல்லையோ பஸ்லேயோ போக முடியாது, நம்ம நடந்து தான் போகணும். ரொம்ப பாதை வந்து கரடுமுரடாக இருக்கிறதுனால ஃபிசிக்கலி ஃபிட்டாக இருக்கிறவங்க மட்டும் நீங்கள் மலை ஏறுங்க அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணியிருக்காங்க.
60 ஏஜ் வரைக்கும் இருக்கிறவங்க இதில் தாராளமாக வந்து மலை ஏறலாம் அப்படின்னு சொல்லியும் அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. டிடிடி வந்துட்டு காலை, அதாவது 24ஆம் தேதி காலை 5 மணியிலிருந்து டில் 3 மணி வரைக்கும் மலை ஏறுவதற்கு, அதாவது இந்த தீர்த்தத்தில் வந்து நீராடுவதற்கு அலோவ் பண்ணியிருக்காங்க. சேம் டே, அதாவது அடுத்த நாள் மார்ச் 25ஆம் தேதி காலை 5 மணியிலிருந்து டில் 11 ஓ கிளாக் வரைக்கும் அங்கே வந்து உள்ளே அலோவ் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஹார்ட் பேஷண்ட், மற்ற ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கிற பேஷண்ட்ஸு யாரும் வந்து வர வேண்டாம் அப்படின்னு சொல்லியும் டிடிடி அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சைடில் இருந்து நமக்கு இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஃபுட் வந்து ப்ரொவைட் பண்ணுறதாகவும் சொல்லியிருக்காங்க. எங்கேன்னா பாபவிநாசம், அந்த பாபவிநாசம் டேம் வரைக்கும் நமக்கு ஃபுட்டு, வாட்டர் மற்றதெல்லாம் வந்து நமக்கு வந்து ப்ரொவைட் பண்ணுறதாகவும், அதுக்கு மேலே வந்து ப்ரொவைட் பண்ண முடியாது, ஏன்னா காடுகள் நிறைந்த பகுதியாக இருக்கிறதுனால அந்த இடத்துல வந்து ப்ரொவைட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியும் நமக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ நமக்கு வந்து பாபவிநாசமில் வந்து ஃபுட், வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் வந்தும் அங்கே இருக்கக்கூடிய சேவாஸ் பண்ணக்கூடியவங்க நமக்கு ப்ரொவைட் பண்ணுவாங்க. நம்ம அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். இந்த தும்புரதீர்த்த முக்கோட்டி விழாவில் டிடிடியினுடைய அதிகாரிகளும் மற்றும் அர்ச்சகர்கள், நிறைய பக்தர்கள், அதாவது திரளான பக்தர்கள் நிறைய பேர் வந்து கலந்துக்குவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எத்தனை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, திருமலை திருப்பதியிலிருந்து 15 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த தும்புரு தீர்த்தமானது இருக்குது அப்படிங்கிற ஒரு டீட்டெயிலும் நமக்கு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது இன்ஃபர்மேஷன் என்னென்னா, சம்மர் வெக்கேஷன் ஸ்டார்ட் ஆகிட்டதுனால நிறைய, அதாவது மலையப்ப சுவாமியினுடைய பக்தர்கள் ரஷ்ஷு வந்து அதிகமாக இருக்கும். அதனால் அவங்களுக்கும் டிடிடிஓ அட்மினிஸ்ட்ரேட்டிவ்க்கும் ப்ராப்பரான பவர் சப்ளை கண்டிப்பாக கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அக்கர்லாக்குடி அது எங்கே இருக்குது அப்படின்னா, Seva Sadan, Srivari Seva Sadan, first ghat road, Akkarlakudi வரைக்கும் கூல் பெயிண்டிங், அதாவது நம்ம நடக்கும்போது நமக்கு அந்த சம்மர், அதாவது வெயிலோட ஹீட்டு வந்து நம்ம காலுக்கு தெரியாத அளவுக்கு ஒயிட் பெயிண்ட் அடிக்க சொல்லியும் ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து நமக்கு கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி வைக்காதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா டிடிடியோட இன்ஃபர்மேஷன் நான் கொடுத்த உடனே உங்களுக்கு அது வந்து ஷோ ஆகும். உங்கள் யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்டு ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.